மதுரை மாவட்டத்தில் நடைபெறும் மூன்று ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்க ஐந்தாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு மாடுபிடி வீரர்கள் ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்துள்ளனர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் வரும் பதினான்காம் தேதியும், பாலமேட்டில் பதினைந்தாம் தேதியும், அலங்காநல்லூரில் பதினாறாம் தேதியும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படவுள்ளன. இதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் பங்கேற்க விரும்பும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகள் தங்கள் பெயரை ஆன்லைன் வழியாக மட்டுமே முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து ஆன்லைன் முன்பதிவு கடந்த ஆறாம் தேதி மாலை துவங்கி ஏழாம் தேதி முடிவடைந்தது. இதில் மொத்தம் பனிரெண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி இரண்டு காளைகளும் ஐந்தாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு மாடுபிடி வீரர்களும் முன்பதிவு செய்திருப்பதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க விரும்புவோருக்கு ஏதேனும் ஒரு போட்டியில் மட்டுமே கலந்து கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.